ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை இல்லைங்க, நல்ல குளிர் இருக்குது. இது அதிகாலையில் எடுத்த வீடியோ. அதிகாலையில் கிளைமேட் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் வந்துருச்சு. கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு கார சட்னி தாங்க வைக்க போகிறேன். நேற்றுக்கு நைட்டு என் பையனோட ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே, அதனால் போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சா, வந்து ஒரு வேலையும் பார்க்கல. அதனால் காலையில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு, நம்ம கடையில் நல்ல கூட்டம் இருக்கும், டூரிஸ்டுடைய வருகை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருமே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி என் ஹஸ்பண்டுக்கு லீவு, அவங்களுக்கு கம்பெனி லீவு. அதனால நான் பாத்திரம் விளக்குறேன், நீ சட்னி வை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க ஒரு பக்கம் பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க, நான் ஒரு பக்கம் சட்னி வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேங்க. கார சட்னிக்கு நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம். நான் இப்போ வைக்கக்கூடிய கார சட்னிக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக கடலைப்பருப்பு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து, ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவில் கடலைப்பருப்பு உளுந்து இதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அது கூடவே வத்தல், காஞ்ச வத்தல் ஒரு 4-5 வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை, கல்லுப்பு, ஒரு 4-5 பூண்டு, இஞ்சி லைட்டாக சின்ன பீஸ் இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வறுத்துட்டு தேங்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, இதுக்கு வேறு எந்த பொடியும் சேர்க்கலை, வதக்கிட்டு அந்த மல்லி இலை கருவேப்பிலையெல்லாம் எண்ணெயிலே போட்டு வதக்கும் போது நம்ம அரைச்சி எடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குங்க. அதனால் இதெல்லாம் வதக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்து எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு 2 கருவேப்பிலையும் போட்டு தாளித்து ஊற்றினோன்னா கார சட்னி ரெடி ஆயிரும். அடுத்து தோசை தாங்க சுடணும். இதுக்கப்புறம் நானும் கிளம்பி கடைக்கு ஓடணும். நம்ம வீட்டில் சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது வீடியோஸ், நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் பற்றி பேசிகிட்டு இருப்போம். ஒரு சில பேட் கமெண்ட் வருமா, அது வீட்டில் பிள்ளைங்க கிட்ட சொல்லிகிட்டு இருப்பேன். அப்போ என் பொண்ணும் சரி என் பையனும் சரி எனக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அம்மா உங்களுக்கு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஆசீர்வாதமாக எடுத்துக்கோங்க. அதே டைமில் உங்களுக்கு யாராவது நெகட்டிவான பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா அதை வந்து இக்னோர் பண்ணிருங்க, அதை பற்றி நீங்கள் பெருசாக மைண்டில் ஏற்றிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, அப்போ என் பிள்ளைங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு பேட் கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களோட கமெண்ட்ஸுக்கு ஒரு 10 லைக் வருமா, ஒரு 100 லைக்கு, 1000 லைக்கு, 10,000 லைக்கு கூட வரட்டும். ஆனால் அந்த லைக்கை வச்சு அந்த பேட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் நீங்கள் வீடியோஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது பிரயோஜனம். அதனால இந்த பேட் கமெண்டெல்லாம் நீங்கள் இக்னோர் பண்ணிருங்க அப்படி சொல்லி என்னை வந்து மோட்டிவ் பண்ணுவாங்க. உண்மையிலே இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைங்களை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ஏன்னா பேரண்ட்ஸுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட்டாகவும் அவ்வளோ மோட்டிவாகவும் கூட இருக்கிறத நினைக்கும் போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கான விஷயம் மட்டும் இல்லை, என்னைய மாதிரி எத்தனையோ பேர் வீடியோஸ் போடுவீங்க, உங்களுக்கும் ஒரு சில பேட் கமெண்ட் வரும்போதும் நீங்களும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.